என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கோவளம் ஊராட்சியில் தமிழக துணை முதல்வர் பிறந்தநாளை தொடர்ந்து மாநில அளவில் நடைபெற்ற கைப்பந்து போட்டி இளைஞர்கள் மத்தியில் விளையாட்டை ஊக்குவிக்கும் விதமாக ஏற்பாடு செய்யப்பட்ட இப்போட்டினை திருப்போரூர் முன்னாள் எம்எல்ஏவும் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான SRL Idhayavarman பங்கேற்று அணி வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி போட்டியை துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கோவளம் ஊராட்சியில் தமிழகம் முழுவதும் உள்ள இளைஞர்கள் மத்தியில் விளையாட்டை ஊக்குவிக்கும் விதமாக திமுக காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் தமிழக துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை தொடர்ந்து மாநில அளவிலான கைப்பந்து போட்டி கோவளம் ஊராட்சி மன்ற தலைவரும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப மகளிரணி அமைப்பாளரும் சோபனா சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. 98 கைப்பந்து அணிகள் பங்கேற்ற போட்டியினை முன்னாள் எம்எல்ஏவும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலரும் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான SRL Idhayavarman சிறப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கைப்பந்து மைதானத்தை திறந்து வைத்து விளையாட்டு வீரர்களுக்கு கைகுலுக்கி வாழ்த்துக்களை தெரிவித்து போட்டியை துவக்கி வைத்தார். விளையாட்டுப் போட்டியில் முதல் பரிசு ரூபாய் 1 லட்சம் ரொக்க பரிசுடன் கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. இரண்டாம் பரிசாக 50,000, மூன்றாம் பரிசாக 25,000 என 10 வரிசை வரை ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது. அதேபோன்று 100 கால்பந்து அணிகள் பங்கேற்கும் கால்பந்து போட்டி நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சியில் STS foundation நிறுவனரும் சமூக ஆர்வலருமான STS Sundar, Kovalam மீனவ பஞ்சாயத்தார் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சபை பஞ்சாயத்தார்கள் மற்றும் ஜோனூர் குப்பம் முகல்லா நிர்வாகி மகிழ்ச்சி அடைகின்றோம்.
Next team, the Escape Perur West Team Mahabs, get ready.
இவருக்கு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.